இப்போ ஏதாவது சொல்லுவேன் ஜாலிக்கு அப்புறம் அதை எடுத்து வேற ஏதாவது பிரச்சனையாக்கி விட்டுருக்கேன் எல்லாருக்கும் ஒரு கேட்சியான ஒரு டைட்டில் வேணும்ன்ற ஆசையில் சூஸ் பண்ணது தான் சார் லவ் மேரேஜ் அடுத்து இந்த கதைக்கு தேவைப்பட்டது அது இன்னொன்று அண்ட் எல்லாருக்குமே மேரேஜ்னாவே வந்து லவ் மேரேஜ் தான் ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு விஷயமா இருக்கும் அரேஞ்ச் மேரேஜ்ன்றது போரிங்கான விஷயம் தானே ஸோ அதனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ட்ரஸ்ட் சூஸ் பண்ணுறது தான் எல்லாருக்கும் பிடிச்சி பிடிக்கும் ட்ரஸ்ட் யூஸ் பண்ணுற வாயில் நோய் ஈஸியாக இருக்கும் தேங்க்யூ விக்ரமரு சார் கொடுங்க சார் சார் இந்த படம் வந்து முப்பது வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகாத இளைஞர்களை பற்றி நிறைய பேசுகிறேன் அப்படின்னாங்க சமீப காலமாக ரெண்டு மூணு வருஷத்தில் நிறைய பேர் ஜென்ஸ் வந்து பொண்ணு கிடைக்காம கஷ்டப்படுறாங்க அப்படியே பொண்ணு கிடைச்சாலும் எல்லா பொண்ணும் ஐடி கேட்குறாங்க இன்ஜினியரிங்காங்க டாக்டருங்காங்க மற்ற கொஞ்சம் கவர்மெண்ட் வேலை இந்த மற்றவங்களாம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க ஒரு மீடியா வச்சுக்கோங்க கேமராமேன் வச்சுக்கோங்க நடிகர் வச்சுக்கோங்க ஒரு ப்ரைவேட்டில் வேலை பார்க்கவங்கலாம் அதை பற்றி என்ன சொல்ல வர்றீங்க இந்த படம் என்ன சொல்ல வர்றீங்க இது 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 வந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசுது இப்போ நீங்கள் சினிமா இந்த மாதிரி விஷயம்னு சொல்லும் போதே எனக்கு பிரியன் சொல்லியிருக்காரு அவருக்குன்னு கல்யாணம் நடக்குதுங்கிற போது நீ சினிமாவில் இருக்க உனக்கு எப்படி அவ்வளோ ஈஸியாக பொண்ணு கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டாங்களாம் ஏதோ ஒரு லக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் பட் அதையும் தாண்டி நிறைய விஷயங்களை பற்றி பேசுது அந்த அது அதெல்லாம் நீங்கள் படம் பார்த்து புரிஞ்சுக்கணும்னு நான் நம்புகிறேன் ஏன்னா ஜாலியாக தான் சொல்லியிருக்கோம் யோசிக்க வேண்டிய விஷயம் ஆனால் ஜாலியாக சொல்கிற விதத்தில் சொல்லியிருக்கோம் நான் இப்போ ஏதாவது சொல்லுவேன் ஜாலிக்கு அப்புறம் அதை எடுத்து வேறு ஏதாவது பிரச்சனையாக்கி விட்டுருக்கீங்களா ஸோ அதனால் உள்ளபடி நல்ல கேள்வி தான் பட் ஆனா நீங்க கேட்ட கேள்விக்கு இவரோட அனுபவமே இருக்கு அதுக்கு தான் ஆண்ட்ரோலம் சார் மிஸ்டின் சார் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம தாஸ் சார் வந்து இதே மாதிரியில வாங்குவாங்கன்னு வாங்கினாரு ஆமா பார்த்தோம் இதே இடத்துல என்ன அவ்வளோ பெரிய ஆளாக அப்படின்னு கேட்டவர் திடீர்னு அவருக்கு நடிக்கிற படத்திலே அவர் வில்லனா நடிக்கிற படத்திலே இறக்கிருக்கீங்களே அவர் வாய்ஸ் எப்படி சூஸ் பண்ணி அவர் பாடுவாரான்னு முதல்ல இது பண்ணீங்களா இல்ல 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 பேசணுமா சொல்லணுமா பாடு என்னன்னாசி நம்ம கலைஞர்களா இருக்கும் பொழுது நம்ம உணர்ச்சி பெருகும் பொழுது நம்ம பேச பேசுது ஆமாமா இல்ல இல்ல என்னன்னா அதான் அது ஒரு இஷ்யூ சார்ந்து அவர் பேசினாரு பட் தனிப்பட்ட முறைகள் எல்லாம் அப்படி எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அவர் அப்படியும் சொல்லவும் இல்ல அதே மாதிரி மிஸ்கின் சார்கிட்டயுமே நான் சொன்னேன் அவர் இந்த படத்துல பாட்டி அவர் சூப்பர் சூப்பர் நடிச்சிருக்காரு சூப்பர் அப்படின்னு தான் ஸோ கலைஞர்கள் என்னென்னா இப்ப பொதுவா வெளியில இருந்து பார்க்கும்போது இவருக்கு அவர் போட்டி அவர் இவரை சொல்லிட்டாரு அப்படின்றதுலாம் வந்து ஆக்சுவலா உள்ள எதுவுமே இருக்காது அடுத்த நாள் திரும்ப இதே இண்டஸ்ட்ரியில தான் நம்ம இருக்கணும் சோ அதனால இந்த மனிதாபிமானம்ன்றது எல்லாருக்குமே ஏன்னா இல்ல மனிதர்களா படாத கஷ்டம் கிடையாது இல்லை நிறைய இடி பட்டு தான் ஒரு இடத்துக்கு வரோம் சோ அதனால அங்க ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு மிஸ்கின் சார் பாடினதுக்கு வரேன் எனக்கு வந்து பொதுவாவே முதல் படத்துல இருந்தே அவருடைய வாய்ஸ்ல ஏதோ ஒரு அவருக்கு நல்ல மியூசிக் சென்ஸ் இருக்கிற ஆள் என்னோட குருநாதர் வந்து சஞ்சய் சுப்ரமணியம்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸ் தெரியும் சங்கீத கல்லானது ரொம்ப பெரிய இசையில வந்து ரொம்ப வல்லுநர்களுக்கு தான் அந்த விருது கொடுப்பாங்க ஸோ அவரும் மிஸ்கின் சாரும் ரொம்ப க்ளோஸா பழகுவாங்க மியூசிக் பத்தி பேசுவாங்க லிட்ரேச்சர் பத்தி பேசுவாங்க நான் பேசும்பொழுதுமே வந்து சொல்லி தெரியணுன்ற அவ்வளோ ஒரு ஒரு ஸ்பன்ஜ் மாதிரி அவர் அவர் அப்சார்வ் பண்ணாத விஷயமே கிடையாது மியூசிக்னு வரும்பொழுது அவர் சிலது எதிர்பார்ப்பார் இல்லையா ஸோ அந்த தயக்கம் இருந்தது இந்த பாட்டை அனுப்பும்போது என்னடா சூப் சாங் அனுப்புகிறோமே அப்படின்ற ஒரு சின்ன தயக்கம் இருந்தது பட் அதை கேட்டுட்டு வந்து அவர் அது மியூசிக்கெல்லாம் ரொம்ப அந்த ஸ்ட்ரிங்ஸ்லாம் சூப்பராக இருக்கே இந்த இடம் கையில் வந்ததெல்லாம் காணாமல் போகுது இந்த லைனில் வந்து ஒரு சோல் இருக்குது அப்படின்லாம் நோட்டீஸ் பண்ணி சொன்னார் ஸோ அதனால் வந்து அவர் ரொம்ப சிறந்த பாடகர் ஆக்சுவலாக அவர் இன்னும் ரிலீஸ் ஆகாத ஒரு பாட்டு நான் அவர் பாடி ஒரு படத்தில் கேட்டேன் ஒருத்தங்க பிளே பண்ணி காமிச்சாங்க அவ்வளோ அருமையா இருந்தது ஸோ அதனால அவர் மியூசிக்குமே கத்துக்கிறார் மியூசிக் படிக்க கூட செய்வாருன்றத கூட கேள்விப்பட்டிருக்கேன் ஸோ அதனால ஒரு மியூசிஷியனாக தான் அவரை பாட கூப்பிட்டேன் தவிர ஒரு விளம்பரத்துக்காகவோ அதுக்காக கூப்பிடல ஆக்சுவலாக ஒரு சிங்கராக ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவர் பாடனான்றது தான் ஐடியா தேங்க்யூ டேரக்டர் சார் டேரக்டர் சார் இப்போ சார் லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜுங்கிறது ஒரு சமூகத்தில் சில கட்டுப்பாடுகளுக்குள்ளே அடங்கி திருமணம் செய்கிறது லவ் மேரேஜுங்கிறது சில கட்டுப்பாடுகளை மீறி திருமணம் செய்கிறது இப்போ இது லவ் மேரேஜ் என்கரேஜ் பண்ணுற மாதிரி நீங்கள் படம் எடுத்துகிறீங்களா இல்லை தவறுன்னு சொல்லி படம் எடுக்கிறீங்களா இல்லை சார் எது ரைட் எது தப்புன்னு சொல்கிறது அளவுக்கு நான் நம்ம நான் இல்லை இல்லை சார் எனக்கு அது ஐடியா இல்லை நான் ஜாலியாக ஒரு படம் ஒன்றுன்ற ஜோனில் தான் எடுத்தது சார் இந்த படத்தில் கருத்தோ டெக் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி லவ் மேரேஜை ஆதரிக்கிற மாதிரியோ சரி அரேஞ்ச் மேரேஜ் எடுத்து பேசுகிற மாதிரியோ இல்லை அது அப்படி இல்லை பட் பர்சனலாக கேட்டிங்கன்னா வேணால் சொல்லலாம் சார் பர்சனலாக லவ் மேரேஜ் பெட்டர் சாய்ஸாக நான் ஃபீல் பண்ணுறேன் எனக்கு அது பெட்டராக இருந்திருக்கு நான் லவ் மேரேஜ் பண்ண எனக்கு பெட்டராக இருந்துச்சு எல்லாரும் அதே மாதிரி பண்ணால் நல்லா தான் இருக்கும் சூப்பராக இருக்கும் ஜாலியாக இருக்கலாம் சார் டாக்டர் சார் சார் லவ் மேரேஜ் அதில் லவ்வில் மேலே வந்து ஒரு அண்டர்ஃபீல்ட் ஃபீல் கோடு வருது ஏன் அந்த அண்டர் ஃபீல்டு வந்து இப்போ நம்ம படித்தோம்னுச்சிங்களேன் பார்த்துட்டு நீ பாட்டுனா அந்த கோடு போடுவாங்க ஏன் அந்த கோடு ஒரு வேலை லவ் மேரேஜ் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகலையா சார் உண்மையை சொல்லணும்னா இதுக்கு ஏதாவது இன்டலெக்சுவலாக சொல்லணும்னு ஆசையாக இருக்குது சார் சொல்லுங்கள் டிசைனர் தான் சார் பண்ணார் இது இல்லைன்னு இதான் எடுத்து சொன்னால் சூப்பரா இருக்கும் ஏதாவது கண்டென்ட் ஆகும்னு ஆசையாக இருக்குது எனக்கு டக்குன்னு தோண மாட்டேன் அவ்வளோ ஸ்பான்டெனியாக வரல சார் ஐயா தான் சொல்லிட்டுருப்பா டக்குன்னு எனக்கு வர மாட்டேங்குது உண்மையாகவே டிசைனர் பண்ணி கொடுத்தாரு சார் என்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார் ரொம்ப இது பாக்குறோம் ஒரு ராசி பாக்குறோம் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு இங்கே இருக்காரு சொல்ல வரும்ல அவர் வந்து மேலே இழுத்து இருக்கு இது கீழே இறங்கி இருக்கு என்ன ராசி பார்த்தீங்க அப்படின்னாரு எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருந்துச்சு நான் இப்போ எட்டு பத்து வருஷம் சினிமாவில் இருக்கு இப்படி ஒரு ராசி யாருமே சொன்னது இல்லையே எப்படி நீர் சார் இப்போ நீங்க அதை கேட்கும்போது எனக்கு அதுதான் சார் ஞாபகம் வருது பட் ரேண்டாம டிசைனர் பண்ணார் சார் எல்லோ டூத் ஒரு கேரளா டிசைனர் சார் மிஸ் சார் சார் எப்பவுமே வந்து மிஸ்கின் சார் வந்து இளையராஜா பத்தி தான் பெருமையாக பேசிட்டே இருப்பார் அவரு அவர்கிட்ட கேட்டால் பாடல்கள் வந்து என்ன வேணா சொல்லுவார் ஸோ உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா இல்லை அவர் பாடு பண் அவர் பண்ற பாட்டுக்கு தான் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாரா மென்ஷன் பண்ணியிருந்தாரா இல்லை உங்கள் லாஸ்ட் இது என்னன்னா இளையராஜாக்காக தான் நான் பாடுவேன் எதாவது சொல்லியிருந்தாரா இல்ல அவர் நம்மளுக்கா பாடியிருக்காரு அப்படி இல்ல அதாவது என்னன்னா நான் அதை எப்படி புரிஞ்சுக்கிறேன் உங்க கேள்வினா அவர் வந்து ரொம்ப என்டார்ஸ் பண்ற ஒரு கலைஞரா இளையராஜா சார் தான் இருக்காரு அஹ் மத்தவங்களுக்கு எப்படி பாடுறாரு அப்படின்றதான் தான் கேள்வியா ஓகே சோ ஆக்சுவலா என்னன்னா சரி நம்ம எல்லாருமே இப்ப நானுமே வந்து ராஜா சாருக்கு ஒரு பாட்டு பாடினேன் ரிலீஸ் அது பட் இளையராஜா சார் வந்து ஒரு ஒரு பெரிய நட்சத்திரம் மாதிரி அவர் ஒளி வந்து யார் மேலயுமே படமா இருக்காது ஸோ அந்த ஒரு அடிப்படையில் ஒரு ஃபேனாக தான் அவர் சொல்ற அண்ட் சிறந்த ஒரு கலைஞர் அண்ட் ஒரு நம்ம எல்லாருக்குமே சீனியர் இண்டஸ்ட்ரிலின்ற முறையில பட் மிஸ்கின் சார் இஸ் வெரி வெரி ஓப்பன் ஃபார் கொலாபரேஷன் இன்ஃபேக்ட் நான் சொன்னேன் அவர் என்னை பத்தி கேள்விப்பட்டிருந்தாருன்னா இந்த பாட்டை எதிர்பார்த்திருக்க மாட்டார் என்கிட்ட இருந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து ஒரு மாதிரி ஒரு சோல்ஃபுல்லான பாட்டா அந்த மாதிரி அனுப்புவான் அப்படின்னு அவர் நினைச்சிருந்துருக்கலாம் பட் ஆனா நம்ம அனுப்புன பாட்டு அந்த மாதிரி இல்லைன்னா கூட இந்த அந்த பாட்டுக்கு நம்ம கொலபரேட் பண்ணலாமே ஜாலியா ஒரு பாட்டு பண்ணலாமேன்ற இதுதான் பொதுவாகவே அவரை பத்தி நான் மிஸ்கின் சாரை பத்தி ஒன்னு கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன் அவர் வந்து சினிமாவை பத்தி ரொம்ப சீரியஸா பேசுறதுனால அவர் வந்து என்னமோ ரொம்ப சீரியஸான ஆளு அவருக்கு ஐ மீன் ஒரு ஃபன்னியா இருக்க மாட்டாரு ஜோவிலா இருக்க முடியாதுன்ற ரொம்ப லைட் ஹார்ட்டடான பர்சனா தான் எனக்கு தோணாரு என்னோட இன்ட்ராக்ஷன்ல இருந்து அண்ட் இளையராஜா சாரோட லவ் வந்து அவரோட பர்சனல் லவ் பட் உங்களுக்கும் தெரியும் நான் வந்து ராஜா சாரோட பெரிய ரசிகன் அப்படிங்கறதுனால அந்த ஒரு புள்ளியில இணைஞ்சோன்னு நினைக்கிறேன் ஐ திங்க் ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு சென்சிபிலிட்டி பிடிச்சதுனால மேபி அப்படி தோணுச்சு சார் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டா பாடுறதுக்கு ரெண்டே மணி நேரத்தில் முடிச்சுட்டார் ஆக்சுவலாக அவர் பாட்டு வந்து ஒரே ஒரு வாட்டி தான் கேட்டார் வந்துட்டு பாடிட்டு அப்படியே கிளம்பிட்டாருன்னா அடுத்த ஒரு ஷூட் இருந்தது அவர் ரொம்ப அருமையாக பாடினார் சார் மிஸ்டின் சார் எப்பவுமே எல்லா படத்துக்கும் ப்ரொமோஷனுக்கு வருவார் லாஸ்ட்டு ஒரு மேடையில் வந்து ப்ரொமோஷன் கூப்பிட்டு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா தான் வருவேன்னு சொன்னார் நீங்கள் என்ன கூப்பிட்டு பார்த்தீங்களா இல்லை இல்லை எனக்கு அதை பற்றி தனிப்பட்ட கருத்தில் எனக்கு தெரியவும் தெரியாது தெரிஞ்சாலும் நான் சொல்லக்கூடிய ஆள் இல்லை எனக்கு அதை பற்றி தெரியல சார் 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 மைக் சார் நீங்க வந்து அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ்னு நினைக்கிறேன் ஆனால் அன்னை இல்லத்துல நிறைய காதல் திருமணம் இப்போ கூட காதல் திருமண வந்திருக்கு உங்களோட தனிப்பட்ட பார்வையில இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து லவ் மேரேஜ் பெஸ்டா அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ் தனிப்பட்ட முறை தனிப்பட்ட முறையில் லவ் இல்லாம மேரேஜ் ஒர்க் ஆகாது அது தெரிஞ்ச ஒரு விஷயம் காலம் மாறிக்கிட்டு இருக்கு அதுக்கேற்ற மாதிரி படங்களும் மாறிக்கிட்டு இருக்கு படங்கள் மாறுறதே மக்களுக்காக தான் மக்களும் மாறிட்டாங்கன்னு நம்புகிறாங்க சார் தான் ஆக்சுவலி லவ் அண்ட் மேரேஜ் ரெண்டுமே ரெண்டு விதமான காம்ப்ல ஒரு மாதிரி ஒரு ஒரு அன் ஒரு அன் அன்மம்ஃபர்டபுள் ஸோனுக்குள்ளே போயிட்டே இருக்கு அடுத்தடுத்த ஜென்ரேஷன் போகும் போக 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 லவ்லையும் கமிட் ஆகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க மேரேஜ் கமிட்மெண்ட்டுக்கும் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க அதுக்கு இந்த படத்தில் ஏதாவது மெசேஜஸ் இருக்கா மேம் மெசேஜ் அவங்க சொல்ல ட்ரை பண்ணிருக்கோம் அந்த மெசேஜ் அளவுக்கு நம்ம சீரியஸாக பேசலாம் அந்த விஷயத்தை அதையுமே ஜாலியாக தான் பேசியிருக்கோன்றதால அந்த மெசேஜாக எடுத்துக்க முடியல பட் கண்டிப்பாக டேக்அவே இருக்கும் மேம் ஆப்வியஸாக அவங்கவுங்க சாய்ஸ் தான் நான் இப்போ என்னோட சாய்ஸ் தான் சார் ஃபஸ்ட்டு சார் கேட்டேன் சார் இப்போ சொன்னேன் லவ் மேரேஜ் இஸ் மை சாய்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்குது எல் அவங்கவுங்க சாய்ஸ்க்கு விட்டுறது பெட்டர் இப்போ வந்து எனக்கு கடவுள் புண்ணியத்தில் லவ் பண்ண ஒருத்தவங்க கிடச்சாங்க என்ன லவ் பண்ணாங்க திரும்ப பண்ணுறமோது எனக்கு அது மேரேஜுக்கு போய் நின்றுச்சு நான் வாய்ப்பு கிடைக்காமல் சுற்றிட்டு இருந்தால் வந்து நான் லவ் மேரேஜ்னு சொல்லியிருக்க மாட்டேன் சார் அரேஞ்ச் மேரேஜ் தான் பெஸ்ட்னு இருப்பேன் எங்கள் அப்பா காலையில் போய் விழுந்த ஒரு பொண்ணு பார்த்தாங்கன்னு கேட்டிருப்பேன் ஸோ பெட்டர் தான் எது கிடைக்குதோ எந்த வாய்ப்பு கிடைக்குதோ அது சாய்ஸ் பண்ணிட்டு போலாம் பட் எனி திங் இஸ் பெட்டர் போத் இஸ் தேர் சாய்ஸ் தான் ஓகே நம்ம டைட்டில்ல வந்து அந்த மேல இருக்கிற கோட் இருக்கு இல்லையா சோ இட் டு பீ கண்டினியூட்னு தான் நான் புரிஞ்சிக்கிட்டேன் லவ் ஹேவ் டு பீ கண்டினியூட் அப்படினு இது இப்போ ஏனா படிச்சிட்டு இருக்கிற விஷயத்துக்கு தான் மேல கோட் போடுவாங்க இல்லையா ஓகே நான் படிக்கவே மாட்டேன் மேம் சோ லவ் வந்து கண்டினியூ அப்படிங்கறத தான் என்ன அது எனக்கு அந்த மாதிரி தான் தோணுச்சு அது சூப்பர் மேம் எனக்கு இப்போ அப்படி தோணுது மேம் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் தெரிஞ்சிக்கறேன் மேம் சந்தோஷம் சார் இந்த சாங் பார்த்தீங்கன்னா நிறைய சாங்ஸ் வந்து நைன்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் போடுவீங்க அந்த லவ் ஃபீல் அந்த மாதிரி தான் நீங்கள் நைன்டிஸா இல்லை எயிட்டிஸா நான் எயிட்டி செவன் பானேன் இந்த டெக்னிக்கலி நைன்டிஸ் கிட் என்னென்னா மியூசிக்கில் வந்து இப்போ மியூசிக்கோடைய பரிமாணம் மாறி இருக்கிறது உண்மை பட் ஏன்னா உணர்ச்சி வந்து பழைய மியூசிக்கில் நிறைய இருக்கிறது நான் நினைக்கிறேன் ஸோ அந்த ஒரு பிரதிபலிப்பு நம்ம நம்ம கேட்டு வளர்ந்ததை நம்ம மிஸ் பண்ணிட கூடாது யாருன்றதுக்காக அதை நம்ம திரும்ப அதை இது பண்ணுறோம் இன்னொன்று நம்ம மண்ணிலே இருக்கிற இசையோட ஒரு நீட்சியாக நம்மளும் இருக்கணும் நம்ம இந்த மரத்துல நம்ம ஒரு சின்ன இலையா இருக்கும் நம்ம வேற ஏதோ ஒரு இதை வந்து இம்பை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நம்மளுடைய நம்மளோட கிரௌண்டிங்ல மேக் இருக்கணும்ன்றேஷனுக்காக நம்ம ஒரு இது கேட்டா இது எந்த ஒரு மியூசிக் பாப்பா தமிழ் மியூசிக் அப்படின்னு யாராவது சொல்லணும் உலகத்துல ஸோ அதுக்காக தான் நான் மேக் அந்த நேட்டிவான விஷயத்த அலைவாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் சொன்னாங்க ஒரு வந்தாங்கன்னா குணமாயிட்டா டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க ராசியான டைரக்டரா ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த படத்துல இருக்கா கண்டிப்பா இருக்கு அதே கேள்வி டாக்டர் கேள்வி நீங்க அவ்வளவு முக்கியமானது ஒவ்வொரு சீட்டுக்கு அவ்வளோ போராடுறாங்க நீங்க டாக்டர் அவ்வளவு படிச்சுட்டு பேசுன்னு பார்த்துட்டு டிரெக்டரா இருக்கீங்களே ஒரு டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சு அந்த கோர்ஸ்ல யாராவது பார்த்து ஏதோ ஒரு இது பண்ணி ஒரு எவ்வளவு மக்களை காப்பாற்றிக்கலாம் கன்வியூ பண்ணிக்கலாம் டாக்டரா எவ்வளோ சொன்னேன் இதே தான் சார் சொன்னேன் சின்ன வயசுலேயே நீங்கள் சொல்கிறதே வேற டோன்ல எனக்கு தெரிஞ்ச விதத்தில் சொல்லி பார்த்தேன் சார் அவர் அக்செப்ட் பண்ணிக்க தயார் எல்லாரும் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒன்று இருக்கும் சார் சினிமாவுக்கு வீட்டில் இருந்து உடத்தண்ணமோ அது ஒரு ஸ்டெப் பேக் ஓய்யோ பயந்துருவாங்க சார் ஸோ எடுத்த உடனே ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் ஃபெயில்லியர் ரேட் இருக்கு ஒரு இண்டஸ்ட்ரிக்கு நீ போகிற நாலப்பண்ண சிக்கி சின்ன பண்ண போய் நடுத்துறதுக்கு வந்தால் என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு வடிவேலோட அப்பா கொடுப்பாரு சார் பொட்டியத்தர உதவுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அப்பா அந்த டாக்டர் டிகிரி கொடுத்தா நம்புறேன் சார் ஆனால் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிற நினச்சேன் சார் ரொம்ப பெரிய போராட்டம் சார் அஞ்சரை வருஷம் டிகிரி சார் ஆறரை வருஷம் படித்தேன் சார் டிபார்லாம் ஆகிட்டேன் சார் பெரிய போராட்டமாக விக்ரம் சார் சார் டேரெக்டர் ஸ்டேஜில் சொன்னாங்க எனக்கு கதையே சொல்ல தெரியல சொல்ல தெரியாது சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு சார் அவர் கதை சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு ஸ்கிரிப்ட் எத்தனை கொடுக்கும்போது இல்லை சி கதை சொல்ல வர்றவங்க வந்து எப்பவுமே ஒரு பயத்தோடு வருவாங்க அவங்களை எந்த அளவுக்கு நம்ம கம்ஃபர்டபுளாக ஆக்கிரமோ அதே மாதிரி அவங்களும் ஆகுவாங்க ஸோ அவர் அப்படிலாம் சொல்றாரு நல்லாவே பேசுறாருல்ல இப்போதான் பாக்குறீங்கல்ல நல்லாவே சொன்னார் கதையை என்ன தேவையோ அதை சொன்னார் அதை எடுத்து மிச்சதை வந்து எனக்கு நான் ஸ்கிரிப்ட் பிடிக்க படிக்க பிடிக்கும் அதனால அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் எடுத்து பார்த்து பிடிச்சேன்